அங்க அவன் குடிச்சிட்டு எல்லா லேடிஸையும் பாருங்க, லேடிஸ மிரட்டி இருக்கிறான்.
லேடிஸ் மிரட்டாங்க, கொஞ்சம் சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அங்கங்க நிப்பாட்டி லேடிஸ மிரட்டுறது. இவனுங்களெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஆக்சுவலா.
யார் இந்த பையனா?
ஆனா சட்டம் தன் கடமையை செய்யும் அவர் மேல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. பதில் சொல்ல மாட்டானுங்க, வெட்டிடுவோம் குத்திடுவோம், நான் இங்க இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நான் பெரிய ரவுடி.
இல்ல இல்ல
இதுதான் இந்த Vijay கட்சிக்கு தெரியுமே தவிர்த்து கேள்விக்கு நின்னு வாப்பா, கேள்விக்கு பதில் சொல்றோம் வாப்பானா எவனுமே நிக்க மாட்டான்.
ம் வெட்டும் குத்துருன்றாங்க,
ஏன்னா எல்லாம் இந்த மாதிரி ரவுடிசம் இதெல்லாம் யார் வளர்த்து விட்டவர்னா Vijay. இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விட்டவர்லாம் Vijay. எங்கன்னா ஒரு பதில் சொன்னானா, ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றானா சொல்லிடுவானா?
சொல்லிடுவேன்றான்.
அதே மாதிரி இவங்களெல்லாம் வளர்த்து விட்டுறதே இந்த தமிழக அரசு தான். இவங்களெல்லாம் இப்படி பேசின்னு சுத்தி நேரான்னு அப்பப்போ நடவடிக்கை எடுத்தா இந்த முளையெல்லாம் அப்படியே கிள்ளி போட்டணும். ஆனா விட்டுடுறாங்க. இப்போ நேத்து வீடியோல விடும் போது சிஎம் சார் பழி வாங்குறீங்கன்றாரு. என்ன பழி வாங்கினாங்க இவரு?
என்ன பழி வாங்கினா?
என்ன பழி வாங்கினாங்க நான் கேக்குறேன். ஒன்னும் இல்ல, சிஎம் வந்து ஒரு வீடியோ விட்டாரு. நான் கரூருக்கு போயிட்டு வந்தேன், இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன். எந்த கட்சி தலைவர்களும் தன்னுடைய தொண்டர் உயிரிழப்பதை ரசிக்க மாட்டாங்க. யாருக்கு ஆதரவா பேசுறாரு? Vijayக்கு ஆதரவா பேசுறாரு. ஏன்னா இதை வச்சு நம்ம அரசியல் செய்யக்கூடாது, இதை வச்சு நம்ம ஒரு கலவரம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சிஎம் சொல்றாரு. ஏங்க அது ஒரு விபத்தாவே இருக்கும், யாரும் ஆசைப்பட்டு இருக்க மாட்டாங்கன்னு சிஎம் சொல்றாரு. ஆனா இவரு வந்து என்ன பேசுறாரு? சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். இது ஒரு தலைவனா?
ம் தற்குறி.
அப்ப ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது? கலவரத்தை தூண்டி விடுபவராக Vijay இருக்கிறார், வேற எதுவுமே கிடையாது. நேத்து ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, இங்க ஜென்சி புரட்சி ஏற்படும். எதே ஜென்சி புரட்சி ஏற்படும். இவருக்கு எப்படின்னா, ஸ்ரீலங்கால வந்து பொருளாதார இஷ்யூவால அந்த இளைஞர்கள் பொங்குனாங்க, நேபாளிலும் பொருளாதார இஷ்யூ சமூக வலைத்தள முடக்கத்தால பொங்குனாங்க. அது மாதிரி Vijay நாற்பத்தோரு பேருக்கு ஒரு ரீசன் ஆயிட்டாருன்றதுக்கு இவங்க பொங்குவாங்களா? என்ன எப்படி இளைஞர்கள் பொங்குவாங்க? இளைஞர்கள் அங்கங்க நின்னுகிட்டு கேள்வி கேட்கறான். நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கான்ட்டு கேள்வி கேட்கறான். ஆனா இவங்க புரட்சி ஏற்படும் ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்கு.
இதோ புரட்சி வந்துச்சு பாத்தீங்களா? இதான் புரட்சி.
இந்த மாதிரி புரட்சி தான். இவெல்லாம் நாளைக்கு ரோட்ல போனா எப்படி சுத்தி நிற்பான்னு ஒண்டி பாருங்க. கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா நடத்துற திமுக கூட இவ்வளவு பொங்காது, அதிமுக கூட இவ்வளவு பொங்காது. வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல, இவனுங்கெல்லாம் எப்படி சுத்துறானுங்க பாரு. வெட்டுவோம் குத்துவோம், யாரும் கேள்வி கேட்க கூடாது.
எங்க பப்ளிக்ல வந்து மிரட்டுறான் பாத்தீங்களா?
இல்ல, Vijay வன்முறை தூண்டுற மாதிரி தானே பேசியிருக்காரு.
அதுதான் அதுதான் ஏங்க அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங், நிறைய கட்சிகள் வெயிட்டிங்.
ம்
அத வந்து Vijay வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. ஒண்ணுல இங்க நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. எது ஒரு நாற்பத்தோரு பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன?
அப்புறமா என்ன இருக்கு இங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணு இல்ல.
சமுதாயத்தை சீர்கிழிக்கிறாங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்துருக்கு பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடாரா முக்கியம்? ஏண்டா நாப்பத்தோரு குழந்தை, ஏங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருக்கும்? நாப்பத்தோரு உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா? துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா? உக்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு பேசுறாரு, ஜாலியா வந்து பேசுறாரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க? கலவரம் தூண்டணுங்க ஆதவ் அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல, அதனால அவரோட வன்மத்தை பிசிகால வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் Vijay செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டு இருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டிருப்பாரு, நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு.
கண்டிப்பா
ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலை இது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு? யார் போனா?
நாமக்கல்ல இருந்து வேற கூட்டத்தை கூட்டிட்டு போனாரு பைக்ல.
அதுதான் ஃபுல் கூட்டத்தை.
எல் எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்லுகிறீங்க.
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, Vijay சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா ஆயிரம் பேரை உள்ள இறக்கிட்டாங்களாம், ஆயிரம் பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி இங்க வந்துருக்கோம்
இப்ப வந்து டிஎம்கே வந்து நல்ல கட்சி.
ப்ரோ.
அப்புறம் என்ன Vijay வந்து அரசு பண்ண முடியல, பாவம் விட்ட சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க ரெக்கார்டு. அப்ப
நாங்க தான் சொன்னோம்.
சரி ஒரே ஒரே நிமிஷம்.
பாவம் பார்த்து விட்டாரு.
இப்ப நாற்பத்தொரு பேரு நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
நான் மனசு உங்க மனசு நான் இல்ல இல்ல உங்க மனசு நான் சொன்னேன்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படியே பண்ண சொல்லுங்க. என்னங்க பண்ணணும்?
நீங்க என்ன பண்ண சொல்லுங்க.
நாற்பத்தொரு நாற்பத்தொரு
நீ யாராவது எடுத்து
நீ இவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ண முடியாது, அதான் யோசனை.
பயந்துருவாங்க.
இப்ப நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துட்டாங்கல்ல, கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க?
இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரணை பிறகு தான் நடக்கும்.
ஏங்க நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துட்டாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க?
விசாரணை முடிச்சுன்னா அரெஸ்ட் பண்ண ஆகணும், வேற ஆப்ஷன் இல்ல.
நீங்க சொல்லுங்க, போய் சொல்றேன்.
யாருது இது? இது யாரு?
ஏய், இது யாருடா?
தெரியலையே.
அதுல மாட்டு எல்லாம் மாட்டி வைங்க.
நீ வா bro.
Post பண்ண
இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னதான் நான் சொல்றேன். ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தா நேரம் ஆட்சி.
இல்ல இப்போ ஒண்ணே ஒண்ணு இல்ல, ஆதவ அர்ஜுன்
இப்போ ஒண்ணும் இல்லப்பா, அல்லு அர்ஜுன் தெரியுமா உனக்கு?
அப்ப டிஎம்கே நல்ல கட்சின்றீங்களா?
அல்லு அர்ஜுன் எடுத்துக்கோங்க ப்ரோ.
நீங்க சொல்
நம்ம பேசுறது என்ன, டிஎம்கே நல்ல கட்சினும் நான் பேசல, கெட்ட
நம்ம என்ன பேசுறோம்?
ஆ சொல்லுங்க.
கட்சினும் பேசல.
ஆ
அல்லு அர்ஜுனால ரெண்டு பேர் தாங்க இறந்து போனாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தரோ ரெண்டு
என்ன ஆச்சு தெரியுமா உங்களுக்கு?
நான் டிஎம்கே நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன்.
பேரோ.
நான் இல்ல இல்ல, டி டிஎம்கே நல்ல கட்சி இல்ல அப்படிதான் சொல்லுவேன்.
இரு, சரி நீ பதற, ஒண்ணும் தப்பு இல்ல, நீ கேட்கறது நியாயமான கொஸ்டின் தான். இல்லன்னே இருக்கட்டும் ப்ரோ. சரி இரு, நீ கேட்ட கேள்விக்கு
ஏன் நல்ல கட்சி இல்ல?
இல்ல, ஏன் நடக்குது உங்களுக்கு தெரியல?
ஏய் இருடா
இப்ப நடக்குது உங்களுக்கு தெரியல.
சரி, என்ன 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 நடக்குது சொல்லு, என்ன நடக்குது,
இப்ப நான் சொல்லணும்.
ப்ரோ.
ஏங்க உலக மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ப்ரோ கேள்வி கேட்டல,
என்ன நடக்குது சொல்லுப்பா.
ஆமா ஆமா, நீங்க நீங்க சொன்னீங்க.
ஜெயலலிதா மேடம் இருந்தா அரெஸ்ட் பண்றான்னு கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்ல கரெக்ட் கரெக்ட் அதுக்கு நான் பதில் சொல்லல.
ஆமா,
ஒண்ணும் இல்லைங்க, அல்லு அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் இறந்து போனாங்க, மூணு பேரோ என்னமோ. அடுத்த நாளே அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொருனாங்க. ஏன்னா மூணு உயிரிழப்புக்கு நீ தான் காரணம், நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க. ஏன் இந்த டிஎம்கேவால உள்ள தூக்கி வைக்க முடியல? அப்ப ஏதோ பாவம் பாட்டு ஏதோ ஏதோ ஒண்ணு. சரி, ஏன் Vijay அரெஸ்ட் பண்ணணும் தானே விடுறாங்க, அது நல்ல மனசு தானே. ஆனா இவரு உட்காந்துக்கிட்டு நீங்க பழி வாங்கணும்னா என்ன ஆபீஸ்லயும் வீட்லயும் வந்து பாருங்கன்னா அப்ப அது என்ன அரசியல்?
இதுல என்ன இருக்கு?
ஒரு கலவரத்தை தூண்டணும்.
வேணும்ட்டு தூண்டுதல் தானே அது.
ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்ல வந்த வீடியோல நீங்க அரசியல் பண்ணிட்டு போறீங்கன்னா அது தப்பா இல்லையான்னு கேக்குறேன். சொல்லு தப்பா இல்ல
இப்ப சொல்லுப்பா.
நான் சொல் நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். ஆனா டிஎம்கே வந்து நல்ல கட்சின்னு சொல்ல பாவம் பாவம்.
ப்ரோ? அது அது ஓட்டு, நீ இப்போ ஓட்டு போடாத, அது ஒண்ணும் தப்பு கிடையாது.
நீங்க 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 பாவம் இல்ல, பாவம் பார்த்துக்கிறோம், பாவம் பார்த்துக்கிறோம்.
அது சரி, இப்ப ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
அது
ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
அது சொல்லு, முடியாதா?
அவன் முடியாது. அது ஏன்னா அரசியலுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்குது.
அப்ப விஜயும் டிஎம்கே ஃப்ரெண்டு,
அப்படி சொல்ல வரல. ஆனா அரசியலுக்குள்ள எனக்கு தெரியும் ஏதோ இருக்குது.
விஜயும் டிஎம்கேவும் ஒன்னா இருக்காங்க.
எனக்கு அதெல்லாம் நான் அதெல்லாம் தெரியாது.
கரெக்டா?
ஆனா எல்லா கட்சியும் கட்சி
சரி சரி, அது அவரோட கருத்து, அது ஒண்ணும் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
விடுப்பா. Okay, thank you.
சரி ஓகே, வேற கேள்வி இருக்கா?
நான் எல்லா பர்சனலா சொல்ல, எல்லா கட்சியும்.
நோ.